உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம் என்றும் சிம்மச்சப்பனத்தில் சிங்கம் போல் சீர்நடை போட்டு சுறுசுறுப்பாய் செயல்படும் மேச ராசியில் உதித்த மேகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசிக்கு தரணியாளும் பரணி நட்சத்திரமும் அஸ்வமே கொண்ட அஸ்வினி நட்சத்திரமும் பேர் புகழ் பெறும் அரசியல் நிதர்சனமாக சாகித்ய யோகத்தை தரும் கார்த்திகை நட்சத்திரமும் ஆக மூன்று யோகவான்கள் நட்சத்திர அவதாரம் செய்த காலபுருஷனுக்கு ஒன்று என்று சொல்லக்கூடிய ஐந்து காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி சூரிய பகவான் உச்சம் பெறும் ராசி தான் இந்த மேச ராசி. இந்த ராசியில்தான் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று என் அப்பன் முருகப்பெருமான் பழனிமலை தண்டாயுதபாணி அனுக்கிரகம் பெற்றவர்கள் மேசராசி உத்த மகா மேதாவிகள் என்றே கூறலாம். பொதுவாகவே இந்த ராசியில் பிறப்பவர்கள் நெருப்பு ராசியாகவும் சரராசியாகவும் இருப்பதால் இவர்கள் சுறுசுறுப்பாய் செயல்பட்டு உலகம் முழுவதும் கொடிகட்டி பறக்கும் தொழிலை நிறுவக்கூடியவர்களும் பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களும் உலகச் சுற்றும் மகா யோகவான்கள் பட்டியலும் பெரும் தனத்தை பெரும் ஸ்திர சொத்து யோகத்தை அதிகம் சேர்ப்பவரும் இந்த மேசராசி மேச லக்கணத்தில் உயித்த சிம்மச்சொப்பனத்தில் உயித்த சிகரங்களே. இப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த 2025 7 மாத காலங்களில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த பந்தம் அன்ற. ஆனால் இன்றிலிருந்து இந்த ஆகஸ்ட் 1 முதல் அஷ்டமி திதியில் பிறக்கும் இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கை பொன்னான நாளாக, புதையல் நாளாக, அற்புதத்தின் நாளாக, அதிசயத்தின் நாளாக மாறப்போகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணருணரோகஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய விசேஷ நான்காவது பார்வையை ஒன்பதாம் பாயிடத்தை பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்துகள் வில்லங்கள் தீரப்போகுது, தந்தவழி ஸ்திர சொத்துகள் இவருக்கு அமையப்போகுது, பாட்டனா போற்றா வழியுள்ள பிரச்சனைகள் தீர்ந்து ஒய்யாரமாய் வளம் வரப்போறீங்க. அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு 12 என்று சொல்ல உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய யோகத்தை பார்ப்பதால் லாபங்கள் மண்மனையினால் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அவருடைய எட்டாவது பாதிரி உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவும் பணவரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்கள் ராசிக்கு 2 அல்லது 7 என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இந்த 30 நாட்களுக்குள் 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் பெரும் தனக்காரர் 9 கூடிய பாக்கியாதிபதியும் 2 கூடிய தனாதிபதியும் 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் பகவானும் இணைந்து 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது திக்குமுக்காட செயல் அளவுக்கு உங்களுக்கு பதவியோகமும் பணக்கார லட்சுமி கடாட்சத்தில் கிடைக்கப் போகின்றன. அஷ்டலட்சுமி இந்த ஒரு மாத காலங்கள் 8 லட்சுமியிலும் உங்கள் வீட்டில் அடியெடுத்து வைக்க வள போகிறாங்க. அடியெடுத்து வைத்து உங்களை திக்குமுக்காட செயலுக்கு ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுக்க போகிறாங்க. தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமிகளும் உங்கள் வீட்டில் தாண்டவம் ஆட போகிறாங்க. இந்த காலகட்டங்கள் இங்கே பெரும் பணமழையில் நீங்கள் நனைய போறீங்க. முடிந்தால் இந்த காலகட்டங்கள் கனகதாரா ஸ்தோத்திரத்தை கேட்கலாம். அங்கம் கரே புலகபூஷணமாசிரியந்தி பிரிங்காங்கனே பமுகுலாபரணம் தமாளம் அங்கே கிராதில விபூதிர பாங்கலீலா மாங்கல்யதா சோம மங்கள தேவதாய என்று 27 பாராக்கள் கொண்ட இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த மாத காலங்களில் தினந்தோறும் காலையில் கேட்கும்போது அஷ்டலட்சுமிகள் வாசம் பண்ணக்கூடிய ஆதித்ய கிருதயம் செய்யக்கூடிய மகா யோகம் கிடைக்கும். முடிந்தால் ஓம் சரவண பவ என்று மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் எழுதி வரலாம். முருகர் ஆலயம் சென்று விளக்கு போட்டு வரலாம். யோகம் விருத்தடையும். மேலும் உங்கள் ராசிக்கு 4 என்று சொல்லக்கூடிய 4 5 என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வரும் 17ஆம் தேதி சிம்மத்தில் ஆட்சி பெறுவார். இது வரைக்கும் 4ஆம் இடத்தில் இருக்கிற அந்த 16 தேதி வரை, ஆகஸ்ட் 16 வரைக்கும் 5 குறை 4 இருக்கும்போது பணக்கார யோகம், 5இல் 15 பிறகு ஆட்சி பெறுவது அபூர்வ தனயோகம், குலதெய்வத்தின் குருவர்கள் கிடைக்கப் போகின்றது. இந்த காலக்கடி சிவாலய வழிபாலம் எனப்பன் சிவபெருமானை நீங்கள் நந்தி வழிபாடு பண்ணும் பொழுது யோகம் சிம்மராசிகளுக்கு அதிகம் விருத்தடையும். மேலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலேயே செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் உட்கார்ந்திருக்கின்றார். அவர் ஆன்மீக காரியத்தை அதிக மாற்றத்தை உங்களுக்கு செலவிட வைப்பார். இந்த காலகட்டங்களில் புனித யாத்திரை செல்வீங்க. புனித யாத்திரை சம்பந்தமான செலவுகளை செய்வீங்க. நவக்கிரகங்களுக்கு நீங்கள் விளக்கு போட்டு வாருங்க, யோகம் விருத்தடையும். அறிவுள்ள விநாயகர் ஆலயம் சென்று நீங்கள் விநாயகருக்கு விளக்கு போட்டு ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மதனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுபாகா என்று விநாயகரை வழிபட்டு பொழுது விநாயகர் அருளும் பொருள் கிடைத்து இந்த காலகட்டத்தில் தனவந்தராக வருவது உண்மை. மேலும் உங்களுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய பல வழி பணத்தை தரக்கூடிய காலபுருஷனுக்கு 11 என்று சொல்லக்கூடிய குதூகல கும்பன்மனையில் இருக்கும் சனீஸ்வர பகவானும் ராகு பகவானையும் 9 கூடிய பாக்கியாதிபதியும் 2 கூடிய 9 பாக்கியாதிபதி பார்க்கும்பொழுது 9ஆம் பார்வை அந்த இடம் புனிதம் அடைகின்றது. பல வழிகளில் வருமானம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகின்றது. அரசியல் நிதர்சனமான பதவி யோகம் சிலருக்கு கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கும் வெளி மாநிலங்களில் சென்று படிப்பதற்கும் படிப்பில் நிதி உதவி சில மாணக்கர்களுக்கு கிடைக்கப் போகிறது. காதலில் ஒய்யாரமாக இருப்பவருக்கு காதலில் உங்களுக்கு கண்ணியமாய் கிடைக்கக்கூடிய காதலுக்கு பச்சை கொடி கிடைக்கப் போகிறது இந்த மேசராசி மேஷ இலக்கணத்தில் உதித்தவர்களுக்கு. மேலும் உங்கள் ராசியை 5ஆம் இடத்தை உங்கள் ராசிக்கு 5வது பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளி ஸ்தானத்தை பார்க்கும் நல்ல கூட்டாளி ஆதரவால் பெரும் பணப்பரப்பும் கிடைக்கப் போகிறது. 7வது பார்வை 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு லட்சுமி கடாட்சியம் கிடைக்கப் போகிறது. 9வது பார்வை 11ஆம் இடத்தை பார்க்கும்போது பல வழி வருமானம், ஸ்திரச்சொத்து வருமானம், எதிர்பாராத பணபரமும் கிடைத்து கூட்டாளிகளால் ஆதாயத்தை நல்ல மனைவழி ஆதாயமும் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் பல தலைமுறைக்கு சேர்க்கக்கூடிய சொத்து சுகத்தையும் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் இந்த மேஷராசிக்காரர்கள் அனுபவித்து வைக்க போகிறாங்க. வக்கரச்சனியில் உங்களுக்கு எந்த வித பயமும் தயக்கமும் வேண்டாம். 12இல் ஒன்றுவர் லாபம் என்று சொல்லக்கூடிய யோகம் அணையில் உட்கார்ந்து கொண்டு குருபார்வை பெறுவதால் உங்களுக்கு இந்த வக்கரச்சனியினாலும் உங்களுக்கு பத்திரமாத்து தங்கம் போல பல வழிகளில் பணம் கிடைத்து தண்ணீர் வழி வருமானம், வெளிநாட்டு வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம் கிடைத்து இந்த காலகட்டம் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்கள் வந்துவிட்டது. இந்த காலகட்டத்தில் முடிந்தால் நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் என்று அழைக்கப்படும் வைத்தியநாத சுவாமி சிவபெருமானை சென்று தரிசித்து அங்குள்ள முத்துக்குமாரசாமி என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானை வழிபட்டு செவ்வாய் திருத்தலம் என்று விளக்கிற வைத்தியசுலாலயம் சென்று அங்கு துவரைகளால் அங்கு அங்காரகனை வழிபட்டு சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவில்லாதல்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடை போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று அருமையான அந்த செவ்வாய் பகவான் துதியை சொல்லி வரும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் உங்கள் வாழ்க்கையில் அங்கத்தில் குறைந்தாலும் தங்கத்தில் குறையில்லாமல் மிகப்பெரிய பங்கம் இல்லாத அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களை பணபரவு, தனபரவு, பொருள் கொடுத்து நிதர்சனமான ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் மாற்றுவது உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த மேசராசிக்காரர்கள் 30 நாட்களுக்கு ஆகஸ்டுக்குள் இழந்த செல்வாக்கு யோகத்தை பெற்று மிகவும் தனந்த ஒரு நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.